அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு செப்டம்பர் மாத பலன், செப்டம்பர் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷபராசி காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் ராசியான ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசியில் குரு இருக்காங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் மிதுன ராசியில் இருக்காங்க. ராசிக்கு மூணாம் இடத்துல புதன் கடகராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்னி ராசியில் இருக்காங்க. ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சனி வக்கர நிலையில் கும்பராசியில் சொந்த வீட்டில் இருக்கார். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குண்டான கிரகநிலைகள். செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு. ரிஷபராசி உங்கள் ராசிநாதன் பாருங்கள், நீச்சமாக இருக்கார், நீச்ச நிலையில் இருக்கார். அவர் அஞ்சாம் இடத்துல கேதுவோட பிடியில் இருக்கார், நீச்ச நிலையில் இருக்கார். அதான் நீச்சங்கிறது பார்த்திங்கன்னா ஒளி இழந்த நிலை. ஆனால் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்குது உங்களுக்கு, சரிங்களா? ஆரம்ப பகுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தமாக இருக்கும், கொஞ்சம் டல் அடிக்கிற மாதிரி தெரியும். உடம்புல ஒரு சில பேர்த்துக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவு வர்ற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவு வரும், சரிங்களா? சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். பண்ணலாமா, இது வேண்டாமா, இது பண்ணலாமா, நம்ம அப்புறம் பண்ணிக்கலாமா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று குழப்பங்கள் உங்களுக்கு வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. ராசிநாதன் கெட்டு போயிருக்கார், கேதுவோடு இருந்து கெட்டு போனது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறனால உங்களால் சமாளிக்க முடியும். பெரிய அளவுக்கு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ராசிநாதன் இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே பாருங்கள், பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ராசிநாதன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துலேருந்து அவர் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார், சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார். ராசிநாதன் இன்னொரு சொந்த வீடான ஆறாம் வீட்டுக்கு வர்றது ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால நல்ல வலிமையாக செ வலிமையாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. உடலில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும், மனக்குழப்பம் தீரும். உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் அந்த தடங்கள் எல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ரூட்டு கிளியர் ஆகும். உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், குழப்பங்கள் இருக்காது, தெளிவாக சிந்திச்சு செயல்பட போகிறீங்க. உங்கள் ஆசை உங்கள் கனவு நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். ஆரம்ப பகுதி கொஞ்சம் மந்தமாக டல்லாக தாங்க இருக்கும், சரிங்களா? ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட பார்வை உங்களை சேஃப்டி பண்ணும், பாதுகாப்பாக இருக்கிறதுனால, குருவோட பார்வை பாதுகாப்பு கொடுக்கறதுனால கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கவே இருக்காது.
ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால, குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால பேச வேண்டிய பேச்சில் கவனமாக இருங்க. எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், தேவையில்லாமல் வார்த்தைகளை விட்டுருவாங்க. ஏன்னா செவ்வாய் ரெண்டில் இருந்தாலும் கடுகடுன்னு பேசிடுவாங்க. அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ரிஷபராசி நேயர்கள் இந்த மாதம் பேச வேண்டிய பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பொருளாதார முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி புதன் அவர் எங்கே இருக்கார்? மூணாம் இடத்துலேருந்து நாலாம் தேதி பாருங்கள், அஞ்சாம் சாரி நாலாம் இடத்துக்கு வந்து அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு சொந்த வீட்டுக்கு வர்றார். அப்போ பொருளாதார முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எப்படியோ பணத்தை அப்படியே புரட்டிடுவீங்க, அப்படியே சமாளிச்சிருவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சூரியன் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல இந்த மாதம் வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு அமையும். கடன் வாங்கி வீடு வாங்குறது, கடன் வாங்கி நிலம் வாங்குறது, ஒரு இடத்த வாங்கி போகிறது, ஒரு பிளாட் வாங்கி போகிறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதம் இந்த மாதம். இதெல்லாம் அமையும். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், எதுவுமே நடக்காது, தடையாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பாருங்கள், ரிஷபராசினியர்களுக்கு தடங்கள் கிடையாது. வீடு வாங்கணும் வாங்குறதுக்காக முயற்சி பண்ணுறது, இடம், பூமி யோகம், இதெல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். இந்த காலகட்டங்கள் நல்ல மாதம் சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பாருங்கள், அம்மாவோட சொத்து ஒரு சில பேருக்கு கைக்கு வரும். அம்மாவோட சொத்து கைக்கு வரக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அம்மா சொந்த பந்தம் மூலமாக சில உதவிகள் இந்த மாதிரி விஷயங்களை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது உங்களுக்கு. ஒரு சில பேர்த்துக்கு அரசாங்க வேலை கிடைக்கும் இந்த மாதம். அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி உங்களுக்கு. இந்த மாதம் பாருங்கள், புதன் இருபத்தி மூணாம் தேதி அவர் அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறார். சொந்த வீட்டுக்கு வர்றதுனால புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். ஏன்னா உங்களுக்கு ராசியில் குரு இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஒரு சில பேர்த்துக்கு ஆரம்ப பகுதியிலே புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஒரு சில பேர்த்துக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. பூர்வீக சொத்து கிடைக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. இந்த கலைத்துறையில் இருக்கவங்க, சினி ஃபீல்டில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, ப்ரெஸ்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு மாதம் சொல்லலாம். பொருளாதார வளர்ச்சி இருக்கும் இந்த மாதம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்கார். தனக்காரகன் குரு உங்களுக்கு ராசியிலேயே இருக்கார். உங்கள் ராசியிலேயே ஒரு ஒளி கிரகம் உங்கள் ராசியில் இருக்குது. இதெல்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். நல்லா இருக்குங்க இந்த மாதம். உங்களுக்கு வந்து சூரியன், உங்கள் ராசிக்கு சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்துடுறார். எப்போ? பதினாறாம் தேதி. அஞ்சாம் இடத்துக்கு நாலாம் அதிபதி வந்து குருவோட பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கும். நிறைய மாற்றங்கள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றத்தை பார்ப்பீங்க. ஒன்று பதினாறு அல்லது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் பாருங்கள், நிறைய மாற்றத்தை ரிஷபராசி நேயர்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா பதினெட்டாம் தேதி உங்கள் ராசிநாதனோட பயிற்சி நடக்கும். சுக்கிரன் மாறிட்டாலே பாருங்கள், சொந்த வீட்டுக்கு வந்தாலே சொகுசு வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, நீங்கள் ஆசைப்பட்டது நிறைவேறுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போடுறது, நல்ல விஷயங்கள் நடக்கும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம். பதினாறு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை ரிஷபராசி நேயர்கள் பார்க்க போகிறீங்க.
இது அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும், சரிங்களா? ஏன்னா சுய ஜாதகம் ஒரு பக்கம் இருக்குது, கோச்சாரம் வந்து ஜென்ரலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து செவ்வாய் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கார். உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிறனால திருமணத்துக்கு உண்டான மாதம் சொல்லிடலாம். ஒரு சில பேர் நிச்சயமானவங்களுக்கு அந்த மாதிரி நல்லபடியாக திருமணம் நடந்துடும். ஒரு சில பேர் வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன், உங்கள் மனசுக்கு பிடிச்ச வரன். எவ்வளோ அடுத்தவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதுங்க சார், எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, தடங்களாக போயிட்டுருக்கு, ஏதோ ஒரு சிக்கல்லையே நாங்கள் இருக்கோம், வரன் கடை வர்ற மாதிரி இருக்குது, கடைசியில் அப்படியே தட்டி போயிடுது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் கடைசியில் அப்படியே அப்படியே ஆப்போசிட்டாக நெகட்டிவாக போயிடுச்சு. அந்த மாதிரி நிறைய இருக்கீங்க. அதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தடங்கள் இருக்காது. உங்களுக்கு அந்த மாதிரி தடங்கள் இருக்காது. புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் தேடி வரும். நல்ல ஒரு வரன் உங்களுக்கு அமைய போகுது. உங்கள் வாழ்க்கை துணை யாருன்னு தெரிய போகுது. இதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் நல்ல மாதம். பத்தில் உங்களுக்கு பாருங்கள் சனி இருக்கார். பத்தில் சனி இருக்கிறது சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா சனி வக்ர நிலையில் இருக்கார். அவர் வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். ஸ்பீடாக செயல்படுவார். அப்போ சொந்த தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு ராசிநாதன் வர்றார். நல்ல வேலை கிடச்சிரும் இந்த மாதம். ஆரம்ப பகுதி ஒரு சில பேர்த்துக்கு நல்ல வேலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊர் போய் வேலை பார்க்குறது, இடமாற்றம், இதெல்லாமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு மீனராசியில் இருக்கிறதுனால லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். மூத்த சகோதரன் சகோதரி மூலமாக சில ஆதாயங்கள் கிடைக்கிறது, அந்நிய நபர்கள் மூலமாக சில லாபங்கள், உதவி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் தான், சரிங்களா? உங்களுக்கு ராசிக்கு வந்து பாருங்கள், குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ திருமணம், புத்திரபாக்கியம், காதல் திருமணம் நிறைவேறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். தூர பிரயாணம், அதிர்ஷ்டம், இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். வெளிநாடு போகிறது, வெளிமாநிலம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுக்கு முக்கியமாக சொல்லப்போனால் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வேலை கிடச்சிரும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். மந்தமாக இருந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஒரு டல்லாக வாழ்க்கை அப்படி மந்தமாக டல்லாக சுறு சுறுசுறுப்பு இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கும். உங்களுக்கு பணம் இல்லாமல், வருமானம் இல்லாமல், கடன் தொல்லை அதிகமாக போயிட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதம் பதினாறு அல்லது பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமெல்லாம் நிறைய மாற்றத்தை ரிஷபராசினியர்கள் பார்க்க போகிறீங்க. நல்லபடியாக அந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க, சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன், ராசிக்குண்டான பொதுவான பிர பலன், கிரக நிலைகளை எப்படி இருக்குது, உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அவங்கவுங்க ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன விஷயங்கள் நடக்கும், லைஃப் இனிமேல் மாறுமா மாறாதா, அது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி, அந்த கிரகங்கள் தான் அவங்களோட லைஃப்பை தீர்மானிக்கும். அதுபடி தான் உங்களோட விதி போயிட்டுருக்கும். இப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் இனிமேல், உங்கள் ஏஜ் என்ன, வயசு என்ன, அதுதான் ரொம்ப முக்கியம். வயசுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏஜ், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏஜில் இருப்பாங்க.
வயதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம நூறு சதவீதம் அக்யூரேட்டாக பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.